ஸ்ரீராம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பாரம்பரிய உணவு சாப்பிடாம நம்ம சின்ன வயசு கழிஞ்சிருக்காதுங்க. எத்தனை வயசானாலும் இதனுடைய சுவை நாக்கில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன தான் புதுசு புதுசாக உணவு வகைகள் கண்டுபிடிச்சி அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலும் இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடும் பொழுது கிடைக்கிற திருப்தி கண்டிப்பாக வேறு எதுலேயும் கிடைக்காது. இந்த மாதிரி கேழ்வரகு அடை செய்யும்போது இதுக்கு தொட்டுக்க நல்ல சுவையான தக்காளி சட்னி அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது சூடாக இருந்தாலும் சரி, ஆறி போய் சாப்பிட்டாலும் சரி, மனசுக்கும் வயிற்றுக்கும் அவ்வளவு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டமெல்லாம் இல்லை. ஒரு கப் ராகி மாவு, கேழ்வரகு மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் முருங்கைக்கீரை தாராளமாக சேர்க்கலாம். முருங்கைக்கீரை இல்லாதவங்க எள் சேர்த்துக்கோங்க, அல்லது கேரட் துருவி போட்டுக்கோங்க, அல்லது சுரைக்காய் போட்டுக்கோங்க. இதுதான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். மற்றது உங்களோட ஆப்ஷன். இதை நீங்கள் தண்ணி, உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் பிடிச்சி பிசைஞ்சு அதை வந்து அடையாக தட்டுற கன்சிஸ்டன்சி. இதுக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது, அதனால் பார்த்து ஊற்றுங்க. நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கஷ்டப்பட்டுலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தண்ணி தெளிக்கவே மாவு ஒன்று சேர்ந்துடும். அதனால் நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபெயில் ப்ரூஃப் ரெசிபி இது, யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் டைரெக்டாக தோசைக்கல்லில் தட்ட பயந்தீங்கன்னா இலையில தட்டலாம். இலை இல்லைனாக்கா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது எரர்ஸ் வந்தால் தப்பு இல்லை, ஆனால் செய்ய செய்ய உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரெசிபி இது, உடம்புக்கும் நல்லது.